எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே.
Hello, hi everyone.
ஆமாம், ஸோ எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கே Q and A video காணோம், எங்கே Q and A video காணோம் அப்படின்ட்டு.
ஆமா. எஸ்.
ஸோ மீண்டும் Q and A video. சமீப நாட்களாக கொஞ்சம் பயணங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் செக்கப்பு, ஸோ அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தனால இடையில எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல.
செக்கப்ஸ்.
அதனால தான் பழைய வீடியோவாக தேடி தேடி இந்த ஒரு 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 வாரமாக ஒப்பேத்திட்டு இருந்தோம்.
<laughs> ஆமா.
ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலர் ஆயிரும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது.
எஸ்.
ஆமாம், ஆரம்பமா?
ஆரம்பிக்கலாங்களா?
ஆமாம், கேள்வி காட்டுங்க.
கேள்வி வந்து இந்த வாட்டி கொஞ்சம் லிமிட்டடாக தான் மாமா இருக்கு, எப்பயும் போல தான்.
ம், சூப்பர்.
பட் ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கு கேள்வி. So first S Ranganayaki L R one L M அவங்க அவங்க என்ன கேட்டிருக்காங்க?
ம்,
அக்கா ஹாஸ்பிட்டல் பேக் பேக்கிங் வீடியோ அப்புறம் டெலிவரி vlog குட்டியா அண்ணா ஃபஸ்ட்டு வாங்குற வீடியோ எல்லாம் போடுவீங்களா அக்கா அண்ணா? ஒருவேளை போட்டால் we'll be very happy.
Yes of course. அதாவது டெலிவரி பேக்கிங் பண்ணுற அந்த இது ஹாஸ்பிட்டல் பேக்கிங் பண்ண வீடியோ போட்டாச்சு.
பர்ச்சேசிங் வந்தாச்சு, இப்போ அரேஞ்ச் பண்ணணும்.
நீ அரேஞ்ச் பண்ணி அனுப்பணும். அந்த அரேஞ்ச் பண்ணி அனுப்பும்போது வேணால் ஒரு வீடியோ பண்ணிடலாம்.
ம்.
அப்புறம் டெலிவரி அந்த உடனே குழந்தைய வாங்கினதுமே போட வேணாம்னு ஒரு நம்பிக்கை. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபஸ்ட் இயர் பர்த்டே அப்போ தான் சில பேர் போஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் அந்த மூணு மாதம் முடிஞ்ச அப்புறம் போஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், ஏன்னா வந்து ம்
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்மளும் அந்த மாதிரி தான், என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மாதம் முடியட்டும், அதுக்கப்புறம் குழந்தைய காட்டலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்.
ஆமாம், ஒரு மினிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ் அது ஆகட்டுமே.
ஆமாம், ஒரு த்ரீ மந்த்ஸாக தான் ஆகட்டுமே. ஆனால் டெலிவரி ஆனதுமே இந்த கை கால் இந்த மாதிரிலாம் வச்சு அந்த மாதிரி வேணால் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுடலாம்.
ஆ அதெல்லாம் இருக்குது. அண்ட் வீட்லேயுமே சரி ஓகே கொஞ்ச நாள் காமிக்க வேணாம் அப்படின்னு தான். டெலிவரி vlog வந்து நாங்கள் எடுக்க ட்ரை பண்ணுறோம் மேக்ஸிமம்.
ஆமாம், டெலிவரி vlog எடுப்போம். அது குழந்தைய காட்டாமல் எந்த மாதிரி பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம்.
அப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்து எடுக்கலாமா வேணான்றதை யோசிக்கணும். ஏன்னா ஹரிவரியில் இருப்போம், இது அது அது எப்படி இருக்கும்னு எங்களுக்குமே தெரியல.
ஆமாம்,
ஸோ அதனால் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம், ஓகேங்களா?
கண்டிப்பாக. ஷூர்.
சில்வண்டு கியூ எயிட் ஜே, உங்களுக்கு உங்களுக்கு கோவம் வர கேள்வி எது?
ஆ,
உங்கள் பாப்பாக்கு என்ன பேர் யோசிச்சிருக்கீங்க?
பேர் சத்தியமாக இன்னும் யோசிக்கலை. அதாவது நல்ல ஒரு தமிழ் பேர் வைப்போம்.
ஆமாம்
அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி.
ஆமாம்,
அது எப்படி நம்ம பார்த்து முடிச்சோமே காக்கா குக்கு இப்படி ஏதாவது ஒரு பேர் வைங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதில் ஏதாவது வச்சிடலாம்.
எஸ். உங்களுக்கு கோபம் வர கேள்வி எது?
இது நீங்கள் தான் சொல்லணும்.
எனக்கு இப்போ வந்து ரீசன்ட் டைமில் என்னன்னா, நீங்கள் உண்மையாலுமே கன்சீவாக இருக்கீங்களா? அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா? ஐவிஎஃப் எடுத்தீங்களா? சரகேட் பண்ணீங்களா? அதுக்கப்புறம் வந்து பிசிஓடி பிசிஓடி அது காமன், ஏன்னா எல்லாருக்குமே டவுட். இந்த நாலு கேள்வி வந்து எனக்கு ரொம்ப ட்ராமாவாக இருந்துச்சு. இதுக்கு நான் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷனே கொடுக்கணும்னு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கல்யாணம் ஆகி எங்களுக்கு எவ்வளோ மாதம் மாமா?
March twenty four marriage.
March twenty four ஆச்சா. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் டென் மந்த்ஸ் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம், ஓகேங்களா? இதெல்லாம் வேற ஒரு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சரகேட் பண்ணலை, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கல, அதுக்கப்புறம் வந்து உண்மையாலுமே நான் கன்சீவாக தான் இருக்கேன். இப்போ வந்து நைன்த்து மந்த் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி டேஸில் மேக்ஸிமம் டெலிவரி ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இந்த கேள்வி எல்லாமே கோ கோவம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து என்னென்னா, இவங்களோட புரிதல் இவ்வளோ தான் போல அப்படின்ற ஒரு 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 மைண்ட் ஸ்டேட் நான் போயிட்டேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு கேள்வி வந்து இரிட்டேட் ஆகுது. எனக்குன்னு இல்லை, யார்கிட்ட போய் நீங்கள் இந்த கேள்வி கேட்டாலுமே அது ஒரு மாதிரி காண்டா இப்போ இருக்கிற டென்ஷனில் கடிச்சு துப்பியிருப்போம். நான் கொஞ்சம் டீசெண்டாக கொஞ்சம் நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணியிருந்ததுனால அப்படின்னா தயவுசெய்து இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்க. இந்த மாதிரி டைமில் இதெல்லாமே கேள்வி கேட்க வேண்டாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி பியர் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகவே க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே அது வேணாம். ஆனால் மார்ச்சில் கல்யாணம் ஆச்சு, ஆகஸ்ட்டில் வந்து தேர்ட் மந்த்து ரிவீல் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம்
அப்போ கல்யாணம் ஆகி
ஆமாம், இதில் வேற கணக்கெல்லாம் வேற போடுறாங்க.
ஆமாம். ஸோ அது கணக்குப்படி பார்த்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் அதை அதெல்லாம் என்னத்த சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி கேள்விகள் வேணால் கோவம் வரும்.
ஆமாம். அடுத்து அடுத்து யார் என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க?
ம்
மதுரை பாய்ஸ் என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க? சிஸ்டர் உங்கள் ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எஸ் வந்து நிறைய பேர் கேட்டீங்க இந்த ப்ரெக்னென்சி டைமில் ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லுங்கள், ஸ்கின் கேர் டிப்ஸ் சொல்லுங்கள். ஸ்கின்னுக்கு பேசிக்காக நான் எதுவுமே அவ்வளோவா ஃபாலோ பண்ண மாட்டேன். ஹேருக்கு மட்டும் என்னென்னா எனக்கு வந்து இந்த ஃப்ரிஸினஸ் இருந்துச்சு, கொஞ்சம் டேண்ட்ரஃபும் இருந்துச்சு. ஸோ அப்போ ரீசன்ட் டைமில் நான் யூஸ் பண்ண ஷாம்பு, இந்த ப்ரெக்னென்சி டைமில் நான் யூஸ் பண்ண ஷாம்பு என்ன பார்த்தீங்கன்னா மாமா எர்த்தோட ஷாம்பு. மாமா ஷாம்பு எடுங்க.
இந்தாங்க.
எஸ், மாமா எர்த்தோட லெமன் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு தான் நான் யூஸ் பண்ணேன். எப் இதில் வந்து காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன் அண்ட் ஜிஞ்சரோட காம்பினேஷன். பேசிக்காக இது என்னென்னா ஹேரை ரொம்ப சாஃப்டாக ஆக்குது. லெமன் அண்ட் ஜிஞ்சர் இருக்கிறனால இந்த இச்சி ஸ்கேல்ப்பு, ஃப்ளேக்கி ஸ்கேல்ப் எல்லாமே இது கண்ட்ரோல் பண்ணுச்சு. நானும் கொஞ்சம் ப்ரெக்னென்சி ஸ்டார்டிங்லேருந்து யூஸ் பண்ண அப்போவே டிஃப்ரென்ஸ் தெரிய தெரிய ஆரம்பிச்சு இன்னொரு பாட்டில் நான் ஆர்டர் பண்ணேன். அண்ட் மாமா எர்த்தில் வந்து எனக்கு இந்த ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்புல இன்னும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவலை பக்காவாக மெயின்டைன் பண்ணுது. ஆமாம், ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணலான்ற வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஆமாம், எனக்கு அதை விட வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும் அந்த ஜிஞ்சரும் லெமன் ஃப்ளேவர்லேயும் அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீப காலமாக இந்த வளகாப்புக்கு அப்புறம் நான் தான் முடி வெட்டக்கூடாதுனால நான் தான் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ அதனால் நானும் இதைத்தான் பயன்படுத்துகிறேன்.
ஆமாம், நல்ல முடி வளர்ந்துருச்சு மாமாக்கு ஆக்சுவலி.
ஆமாம், இது இதுதான் அவங்களோட ஹேர் கேருக்கான ஸ்பெஷல். ஆனால் மதுரை பாய்ஸ் பாய்ஸ் இந்த அளவுக்கு நீங்கள் ஹேர் கேர் கேட்டிருக்கீங்கன்னும் போது
ஏன் தங்கச்சிக்காக இருக்கலாம், அம்மாக்காக இருக்கலாம், அக்காக்கா இருக்கலாம், யாருக்கு வேணாலும் இருக்கலாம். எஸ்பெஷலி எனக்கு மாமா அதோட ப்ராடக்ட்ஸ் ஏன் ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமரோட நீட் என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல ப்ராடக்ட்டும் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் அது இல்லாமல் நிறைய புது புது ப்ராடக்ட்ஸும் அவங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஆனியன் ஷாம்பு விட்டுருக்காங்க. அடுத்து மாமாக்கு அதான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அண்ட் வந்து இந்த ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்புவை நீங்கள் Flipkart, Amazon, Nykaa அப்படின்னு எல்லா வெப்சைட்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அண்ட் இதோட என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வந்து ஃபாலோவர்ஸ்க்கு ஸ்பெஷலான விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமா எர்த் சைட்டில் போயிட்டு இந்திரஜா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மறந்துடாதீங்க. இந்திரஜா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கீழே நான் கொடுக்குறேன். ஸோ இந்த கோடை யூஸ் பண்ணீங்கன்னா டென் பர்சன்ட் இல்லை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்க போகுது. ஸோ சீக்கிரம் இந்த ஆஃபரை போய் கிராப் பண்ணிக்கோங்க. ஆமாம், அடுத்த பாட்டில் எனக்கு ஆர்டர் பண்ணணும், ஓகேவா?
கண்டிப்பாக அதான் ஆனியன் ஃப்ளேவர் பண்ணிடுவோம்.
ஆ டன்.
தென் அடுத்த கேள்வி
அடுத்த கேள்வி. ஆமாம் ஆமாம், அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி நம்ம ஷாம்பு ஹேர் கேர் டிப்ஸ்னோடனே நான் வந்து ஒரு மாதிரி எக்ஸைட் ஆகிட்டேன்.
மெய் மறந்துட்டீங்க.
அடுத்த கேள்வி யாருன்னா நான் வேற யாரு, நம்மளுடைய ஃபேவரட் சப்ஸ்கிரைபர் பிரதுகன்ஸ் அவங்க தான்.
ம்
ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்ட அந்த நிமிஷம், அந்த நாள் ஞாபகம் இருக்கா? என்ன ட்ரெஸ் போட்டு இருந்தீங்க, என்ன பேசுனீங்கன்னு ஞாபகம் இருக்கா? எங்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் சொல்ல மாட்டேன், அவர் சொல்லுவார்.
கண்டிப்பாக பண்ணிடுவோம். அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி வந்து முத முதல்ல மீட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபைவ் தானே?
சொல்லுங்க, நான் அப்புறம் கடைசியாக ரைட்டா ராங்கன்னு நான் சொல்லிப்பேன்.
ஆமாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் ரெண்டா இது இருபத்தஞ்சாந்தேதி மீட் பண்ணோம். அதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு ஏழு வருஷமாக எனக்கு அக்கா நல்லா பழக்கம். பாப்பா எனக்கு அவ்வளோ தெரியாது. ஸோ அப்போ தான் தெரிய வந்தது. அப்போ நேர் நேரில் சந்திக்கிறோம் நேரில் சந்திக்கிறோம் மதுரைக்கு வந்திருந்தாங்க, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தாங்க. வரும்போது ரெண்டு பேரும் பேசி பார்த்தோமே, அண்ணே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அண்ணே அப்படின்னு தான் பேசினான். அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏப்பா உங்கள் அம்மா வந்து அவனுக்கு அவங்க அம்மா உங்கள் அம்மா வந்து அக்கா, உனக்கு நீ வந்து உனக்கு வந்து அண்ணனா அப்படின்னு சொன்னோமே, மாமான்னு கூப்பிடணும்பான்னு சொன்னாங்க. அப்புறம் மாமான்னு கூப்பிட்டா. அப்புறம் உட்காந்து நாங்கள் விளாண்டுட்டு இருந்தோம், பேசிகிட்டு இருந்தோம். அப்போல்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளை தானே. ஸோ அதனால் வந்து நல்லா வம்பிழுத்துக்கிட்டு அப்புறம் நான் நான் ஸ்கூலில் பண்ண சேட்டைகள், காலேஜில் பண்ண சேட்டைகள், சும்மா ஒரு ஃப்ளோவில் ஒன்று சொன்னோம். இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் அப்படின்னு அவ பேசினான். ஏம்மா நீலாம் வந்து மெட்ரிகுலேஷன் படிக்கிற பிள்ளை, நாங்கள்லாம் தமிழ் மீடியம் தமிழ் மீடியம் படித்தவங்க, நாங்கள்லாம் எப்படிலாம் ஆட்டம் போட்டுருவோம் தெரியுமா, சும்மா ஒரு ரெண்டு விட்டேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரித்து விழுந்து ஆ ஒரே ஃபன்னியாக ஜாலியாக இருக்குது. நான் ஆமாம், நான் வந்து என் மாமா கூட தான் நான் வந்து இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ணுவேன், இப்போ காரில் அங்கே தான் வருவேன்ட்டா.
நிறைய கதை சொல்லுவாரு.
அப்போ காரில் போகும்போது நிறையா பேசிகிட்டே போனோம். அப்போ ரீல்ஸ்லாம் எடுத்தோம். அது ஒரு கிராமத்து பாட்டு, அடியே கருவாச்சி மட்டும் தூரம்னு ஒரு பாட்டு. ஸோ அதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி தான் தருணங்கள் இருந்துச்சு.
சார் வேற லெவல்.
ஆமாம்,
நானே மெய் மறந்து பாக்குறேன். ஏன்னா லைஃப்ல வந்து ஒரு டேட் இதெல்லாம் வந்து கரெக்டா ஞாபகம் வச்சுக்க மாட்டாரு. எப்படி மாமா?
பட் அந்த நாளை எப்படி மறக்க முடியும்?
ஆ
அதனால் அதாவது அன்றைக்கி நாளில் தெரியாது இது தான் நமக்கு பொண்டாட்டியாக வரப்போகிறான்ட்டு. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அக்கா பிள்ளை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பிள்ளைன்னு சொல்லி வம்பிழுத்து விளாண்டு திரிஞ்சோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனைவியாகி இப்போ அவள் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இதாகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி.
ஸோ எஸ், மாமா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாருன்னா ஒரு checked shirt, stripe shorts, boxer போட்டிருந்தாரு. வந்து இப்படி இப்படி பாக்கெட்டில் கை வச்சுட்டு இப்படி வந்து
என்ன கலர் சட்டை?
மாமா இது ப்ளூ மாமா, ப்ளூ அண்ட் ஒயிட்.
இல்லை, orange orange colour orange colour சட்டை.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஞாபகம் இருக்கு எனக்கு. நீ பா. ஆ ம்.
ஓ அப்படி சொல்கிறீங்களா? ஸோ அதனால் பாக்ஸர் போட்டிருந்தாரு. ஸோ அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாமா பார்க்குறேன். அப்போ தான் ஆமாம் கரெக்டாக தான் அண்ணன் கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அம்மாச்சி மாற்றினாங்க. அதுக்கப்புறம் ரீல்ஸ் எடுத்தோம். நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன் சொல்லுங்கள்?
நீ வந்து மொதல் வந்து ஒயிட் அண்ட் ப்ளூ, அப்புறம் ஈவினிங் வந்து ஆரஞ்சு கலர்.
கரெக்டு. ஈவினிங் வந்து மாமா மெரூன் கலர் போட்டிருந்தாரு.
அசால்ட் அதெல்லாம்
அப்போ ஃபோட்டோ எடுக்கணும். நான் சொல்கிறேன், இப்படி எப்பயுமே மாமா வந்து தெரியாத ஆளுங்க அப்படின்னு போய் இப்படி தான் நிற்பேன். நான் சொல்ல பரவாயில்ல மாமா கை போட்டுக்கோங்கன்னா, அப்போ கைக்கும் என் ஷோல்டருக்கும் இவ்வளோ கேப்பு, உள்ள ஒரு ஆள் வந்து விளையாடலாம், இப்படி இந்த சாபூத்திரி போட்டு விளையாடலாம்.
கொஞ்சம் கூச்ச சுபாவம்.
ரொம்ப கூச்சம்.
அதனால் அப்பன்னு இல்லை, அது ரொம்ப நாளாகவே எனக்கு அந்த கூச்ச சுபாவம் இருக்கும். அதாவது மதுரைக்காரங்களுக்கே அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் என்ன சொல்கிறது, பம்மி தான் நிற்போம் அந்த மாதிரி.
அதனால் அந்த டே வந்து என்னால் மறக்க முடியாது. ஸோ அதோட பிக்சர்ஸுமே அப்பப்போ வந்து நான் பார்த்து பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். ஸோ மலரும் நினைவுகள்ங்க.
ஆமாம், அன்னைக்கு எடுத்த அந்த ரீல் வந்து மறக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ரெண்டு பேரும் பண்ணோம்.
ஆமாம். அப்புறம் அசுரன் படத்துலேருந்து ஒரு டைலாக்கும் நாங்கள் பண்ணோம், ஞாபகம் இருக்கா அம்மா?
ஆமாம், அது ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அசன் படத்துலேருந்து அப்போ அந்த படம் ஹிட்டான டைமு.
முட்டாமுதி என்ன மாமா அதானே?
அதான் ஆஹ்,
நீ ஏன் மாமா என்னையே கட்டிக்கோ அப்படி சொல்லுவேன். அந்த அந்த ரீலு.
ஆமாம், உடனே போய் ஒருத்தி வேணான்னு சொன்னான்னா அவ கிடக்குறா ஒரு முட்டா மூதி, யாரும் இல்லை.
அவளை விட முட்டாமுதி யாரும் இல்லை. உனக்கே மாமா என்ன கட்டிக்கணும்னு தோணலை, நீ என்னையே கட்டிக்கோ அப்படி சொல்லுவேன்.
ஆமாம், ஸோ அந்த மாதிரிலாம் அவன் சொல்லுவாங்க. அப்போ நான் வெக்கமெல்லாம் படுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரீல்லாம் பண்ணோம்.
க்யூட்டாக இருக்கும்.
ஆமாம்
நான் முடிஞ்ச அப்புறமா அதை ஷார்ட்ஸில் போடுறேன், சரிங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே.
அடுத்த கேள்வி.
எஸ், கார்த்திக் குட்டி நைன் ஒன் ஒன் ஜீரோ கேட்டிருக்காங்க. எனக்கும் உங்களுக்கும் சேம் ஏஜ் தான், பட் எங்கள் ஏஜ் மேட்டோட பிஹேவியர் ஏதோ ஒன்று உங்களோட மிஸ் ஆகுது. என்ன நான் சொல்ல சொல்ல தெரியல, என்னவா இருக்கும்? ஆக்சுவலி யாரு கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, அதாவது எனக்காக இருந்தாலும் சரி அவளுக்காக இருந்தாலும் சரி, எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக தான் பிஹேவ் பண்ணுவேன். அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சமுதாயம் கற்றுக் கொடு கற்றுக் கொடுக்குற பாடம், அதாவது பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பாடத்தை விட சமுதாயத்தால் நம்ம கற்றுக்கிற பாடம் வந்து ரொம்ப அதிகம். அதாவது தெரிஞ்சுக்கும், நான் வந்து சின்ன வயசுலேருந்து வேலை பார்த்து கஷ்டப்பட்டு நிறைய இடத்துல அவமானப்பட்டு சொந்த பந்தங்கள்னால நிறைய இடங்களில் காயப்பட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்குன்னு நான் ஒரு சொந்தத்தை உருவாக்கிட்டேன். அந்த சொந்தம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சொந்தங்கள் இப்போ. அது அதனால அந்த சமுதாயத்தால் ஒரு பாதிப்பு இருந்தாலே அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ நான் இப்போயும் அவர்கிட்ட சொல்லுவேன், நான் காலேஜ் படிக்கும்போது நான் ரொம்ப வெளியெலாம் சுற்றலை, நிறையா என்ன சொல்கிறது, இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ் மாதிரி நிறையா சுற்றலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். அதான் மேட்ரு. அது மாதிரி தான் பாப்பாவுக்கும். ஸோ அவளும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப தனிமையிலே வளர்ந்தவ. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டா இருக்கா, இந்த மாதிரி பாடி ஷேமிங், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து தகர்த்தெறிஞ்சு வர வராங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே உண்மையாக சின்ன வயசில் கொஞ்சம் வேலை பார்த்தா வேலைக்கு போயிட்டோம், அந்த குடும்ப குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் அப்படி தான். இவ வயசில் தான் சின்ன பொண்ணு, ஆனால் இவளோட ரெ ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வயசில் தான் பெருசாக பெரியவங்க, ஆனால் குணத்தில் சின்னவங்க. மாமாவும் அக்காவும் சரி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா வயசில் தான் பெரியவங்க, ரெண்டு பேரும் குணத்தில் சின்னவங்க. ஆனால் இவ வந்து பார்த்திங்கன்னா குணத்தில் பெரிய ஆள், வயசில் சின்ன பொண்ணு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேடம் தான் அங்கே கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணுறது. அதனால தான் அவங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், மேபி அதுதான். நான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாலியாக இருந்துட்டு இப்போ கஷ்டப்படுறீங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு இப்போ நாங்கள் எங்கள் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நம்ம இப்போ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் என்னென்னா இப்போ நல்லா இருக்குது, அது வந்து ஒரு பக்குவமாக இருக்குது. ஏன் இப்போ எப்பவுமே நான் சொல்லுவேன், என்னோடய ஹோமில் இருக்க குழந்தைகள்லாம் நான் சொல்லுவேன் எப்பவுமே, பசங்க வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது சொல்லுவேன், உங்கள் பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து education knowledge, twenty percentage society knowledge இருக்கும். ஆனால் என் குழந்தைகளுக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் சொசைட்டி நாலேஜ் இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எஜுகேஷன் நாலேஜ் இருக்கும்னு சொல்லுவேன். ஸோ அது மாதிரி தான் எங்களுக்கும். ம் அடுத்த கேள்வி.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு கேள்வி வந்து Aisha Aishu five two four one, உங்கள் அப்பாவை உங்கள் அம்மாவையும் என் தம்பி குடும்பமாகவே நினைக்கும், அதனால் தான் நீங்கள் என் தம்பி பொண்ணு மாதிரி.
ம் ம்
டாக்டர் டெலிவரி நார்மல்னு சொன்னாங்களா இல்லை ஆப்ரேஷன் சொன்னாங்களா? ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் வாக்கிங் போங்க. கார்த்தி தம்பி உங்களை கட்டாயம் வாக்கிங் கூட்டிகிட்டு போங்க, அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும்.
கண்டிப்பாக வாக்கிங் டெய்லியும் போயிட்டுருக்கோம்.
ஆமாம், டாக்டருமே சொன்னாங்க நோ சிசரியன், ஃபுல்லாக நார்மல் தான். ஸோ அதுக்கான யோகா, வாக்கிங், அப்புறம் கிளாஸஸ் எல்லாமே மாமா கூட்டிகிட்டு போயிட்டு தான் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக நான் வந்து நார்மல் டெலிவரி தான் பண்ணுவேன்.
ஆமாம், ஸோ எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வரைக்கும் ஸ்கேன் பண்ணதுலேருந்து செக்கப்லேருந்து எல்லா எல்லாமே குட்டு. ஸோ அதில் எந்த ஒரு எந்த ஒரு கவலையுமே இல்லை, நார்மலாக இருக்குது.
நார்மல்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங், யோகா எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் ரொம்ப ஸ்டெமினா ரொம்ப அதிகம். என்னையோட வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு.
எஸ்,
மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ரொம்ப ஸ்ட்ராங். அதனால் வந்து பார்த்திங்கன்னா
அப்படிதாங்க நம்பிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து தைரியமாக தான் உமா இருக்கேன். பார்ப்போம்.
அதெல்லாம் தைரியமாக இருப்பாள். அதெல்லாம் சூப்பராக வந்துடும் நமக்கு.
எஸ்.
ம்
ஸோ அடுத்து வந்து வஹிதா டி செவன்ட்டி கேட்டிருக்காங்க. ஹாய் இந்துமா, நல்லா இருக்கீங்களா? நான் உங்களை ஃபஸ்ட் டைம் உங்கள் சேனலை பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. நீங்கள் பேசுகிற வீடியோ நான் உடனே பார்ப்பேன். எனக்கு உங் உங்களையும் ப்ரோயும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் டெய்லியும் வீடியோ போடுங்க இந்துமா. எங்களை வளைகாப்புக்கு கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக வரேன் இந்துமா. வளைகாப்பு போகிறேன்னு சொல்லுங்கள் இந்துமா, நான் வரேன். எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் பெயர் ரியான். ஓகே பாய். என்னுடைய கமெண்ட் படிங்க இந்துமா. உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. எத்தனை மாதம் இந்துமா?
கண்டிப்பாக அது வளகாப்பு முடிஞ்சு போச்சு, மன்னிக்கவும்.
ஆமாம், மன்னிக்கவும்.
ஸோ என்ன சொல்கிறது, இப்போ ஒன்பதாவது மாதம்.
Yes. So thank you so much.
ஆமாம்
நீங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க போல். So keep supporting us. And வந்து ஹாய் ரியன், ஹலோ, உங்களுக்கும் ஹாய் சொல்லிக்கிறேன். அம்மா சொல்ல சொன்னாங்க.
ஆமாம்
அண்ட் அவ்வளோ அழகாக வந்து இந்துமா இந்துமான்னு கூப்பிட்றீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு என்ன கேட்டிருக்கீங்க? ரொம்ப பிடிக்கும்.
அதான். ஸோ இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஸ்கிரைபர்ஸில் வந்து இப்போ வஹிதா அவங்களும் வந்து இப்போ வந்திருக்காங்க.
ஆமாம், வந்திருக்காங்க. So thank you so much.
So thank you so much.
Yes, we welcome you warmly. So அடுத்து வந்து வேறு யார்? பாண்டி செல்வி தான்.
யார்? ஆ
Pandi Selvi J five K அவங்க கேட்டிருக்காங்க.
ம்
வணக்கம் எனது உடன்பிறப்பு மற்றும் என் செல்லக்குட்டி இந்துமா, எப்படி இருக்கீங்க? உடம்ப நல்ல முறையில் பார்த்து கொள்ளுங்கள், இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அப்புறம் என் மருமகன் எப்படி இருக்காரு? அம்மா சேனல் வச்சிருக்காங்கன்னு சொல்லவே இல்லை, நேற்று தான் பார்த்தேன், டிரைவிங் பற்றி போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான்.
சூப்பர் சிஸ்டர். அதாவது என்னென்னா, அம்மா தனியாக சேனல்லாம் வைக்கல. அது அவங்க டிரைவிங் கிளாஸ் போனாங்கல்ல, ஸோ ஒரு பெஸ்ட்டு டிரைவிங் கிளாஸ். எனக்கு டெய்லி கால் பண்ணிடுவாங்க. அவர் வந்து இந்த இது பிஆர்சி டிப்போவில் பிஆர்சியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலிஜிபிள் எலிஜிபிலிட்டி ஆகிறதுக்காக டிரைவிங் சொல்லி தருவாங்கல்ல, ஸோ அதில் வந்து ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணவர் அந்த அவர் ஐயா.
ம்
அதனால் எனக்கு டெய்லியும் எனக்கே ஃபோன் பண்ணி காட்டுவாங்க, பாரு எவ்வளோ அழகாக சூப்பராக சொல்லித்தராங்க சொல்லித்தராங்கன்ட்டு. அதனால் அவங்க அவங்க சேனலுக்காக அவங்க பண்ண வீடியோ. அவங்க அம்மா தனி சேனல்லாம் இல்லை. தனி சேனல் இருந்தால் தான் குக்கிங்கில் நேரம் வேறு லெவல் போயிடுவாங்க.
<laughs>
டைம் இல்லை, பசங்களை பார்க்கணும், அம்மா தான் சமைக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம், டைம் இல்லை. பட் கூடிய விரைவில் பார்ப்போம், ஃப்யூச்சரில் ஏதாவது அவங்களுக்கு தனி சேனல் ரெடி பண்ணிடுவோம்.
எஸ்,
ஆமாம். So thank you so much. கண்டிப்பாக மதுரை வரும்போது கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறோம். போய் அவங்க பாண்டிச்சேரி சிஸ்டரை பார்க்கணும்.
ஆமாம், அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க, நிறைய கமெண்ட்ல சொல்லிட்டே இருந்தாங்க.
ஏன்னா ரொம்ப கோவமாயிட்டாங்க, வளகாப்புக்கு என்னையும் கூப்பிடல, நான் வந்திருப்பேன்.
ஆ
நான் கூப்பிட்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம், முடியல. அதான் ஒரு விஷயம். ஸோ அவன் கான்டாக்ட் கிடைக்கல.
கான்டாக்ட் கிடைக்கல.
பட் கூடிய விரைவில் மதுரை வரும்போது கிளப்பிடுவோம்.
ஆமாம், ஆஃப்டர் டெலிவரி நம்ம அங்கே ஒரு பிளான் இருக்குது.
ஆமாம், ஆஃப்கோர்ஸ். அப்புறம்
அவ்வளோதான், கொஷின் முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதானா? அப்பா இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியான கொஸ்டின்ஸ் தான், ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ நன்றி மக்களே எல்லாருக்கும்.
And yes,
வந்து பார்த்தீங்கன்னா advance happy Pongal.
advance happy Pongal. And இதுக்கு கீழே கொஷின்ஸ் போடுங்க, அதுக்கான வந்து ஆன்சர்ஸ் நாங்கள் போடுறோம்.
ஆமாம் ஆமாம், இதுக்கப்புறம் கண்டிப்பாக எவ்ரி வீக் Q and A கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
ஆமாம், ஆஃப்டர் டெலிவரி நான் வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன்.
ஆமாம், sure. So thank you so much மக்களே.
குறிக்கோளோட எடுத்துட்டீங்க குறிக்கோளோட போட்டே ஆவேன்.
ஆமாம், போட்டே ஆகணும். ஏன்னா கேள்விலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அன்னைக்கு ஒருத்தவங்க பார்த்துட்டு என்ன Q and A இதை காணோம் அப்படின்னாங்க. ஐயோ ஆமாங்க, நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணுறீங்களா? நான் Q and A ரெகுலராக பார்க்குறேன். வா சூப்பருங்க, thank you so much அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தேன்.
ஆமா, நிறைய பேர் நேர்ல பாக்குறவங்க ஏன் வீடியோஸ் போட முடியல, இந்த ஹாஸ்பிட்டல் செக்கப்பு, இந்த ப்ரிப்பரேஷன் இருக்குல்ல, அதுக்கே நம்மளுக்கு நிறைய ஓடி திடீர்னு வந்து டாக்டர் விசிட் வர சொல்றாங்க.
ஸோ
ஸோ அது எல்லாமே இருக்கு. பாத்தீங்களா ஆள் பாத்தீங்களா எவ்வளோ டயர்டா கிறங்கி போயிருக்காருன்னு.
அதானே இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல வேறு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே அலைச்சல், கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு வேறு. அப்புறம் மெயின் ஐயோ இந்த நகையை வச்சோம்ல, அது வேறு ப்ரொமோஷன் வீடியோவாக என்னடா ஏதுடான்னு கேட்டே இருந்தாங்க.
என்னது? ஆ இல்ல இல்ல இல்ல
ஆமாம், அது என்னன்னா எல்லாருமே ப்ரொமோஷன் வீடியோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது மூலமாக தான் எங்களுக்கு தெரிய வந்தது. உண்மையாகவே நமக்கு பிஸ்னஸ்க்கு பணம் தேவைப்பட்டுச்சு.
ஆமா
ஸோ அதனால நகையை விற்க வேண்டிய சூழ்நிலை. யாருக்காக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நகை வைக்க வேண்டிய சூழ்நிலை வரதான் செய்யும்.
ஆமா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கார்த்தி உங்கள் கையிலலாம் மோதிரம்லாம் மின்னுது, பாப்பாவோட ட்ரெஸ் நகையை மட்டும் வச்சுட்டீங்க அப்படிலாம் வேறு கேள்வி கேட்டிருந்தீங்க.
என் கையிலயும் மின்னுது பாருங்க.
இல்லை அவளும் எல்லாம் வச்சிருக்கா. அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா என்னோட கை செயின் ஒன்று பெரிய பட்டையான கை செயின்லாம் வச்சுருப்போம்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி smart home decors, so interiors designing வந்து ஃபுல்லாக ஆர்கிடெக்ட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணுறோம். பட் இப்போ ரீசெண்டாக ஆர்கிடெக்ட் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. பெங்களூரில் ஒரு மூணு சைட் மூணு சைட் போயிட்டுருக்கு.
இன்டீரியர்ஸ்.
தென் அதே மாதிரி கரூரில் ஒரு சைட் போயிட்டுருக்கு. ஸோ இந்த பிஸ்னஸ்க்கு தான் நம்ம அந்த பணம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை அதையும் சேர்த்து அந்த இந்த விஷயம் அந்த நிறுவனத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்காக ஒரு விஷயம் காட்டணுமேன்றக்காக தான் சேர்த்து பண்ணது.
ஆமா, that's not a promotional video please.
so ஆமாம், so hundred percent hundred percent it's not a promotional video.
ஆமா, அதுவும் இல்லாம ஏன் நீங்க கமெண்ட்ஸ் ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறீங்க அந்த வீடியோக்கு கேட்குறீங்க.
ஆமாம்,
கமெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணா நீங்க வந்து வாழ்த்தியா.
இல்லை கமெண்ட்ஸ் ஓப்பனில் தான் இருந்துச்சு. நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக போய்ட்டு இருந்துச்சு. பட் அதுக்கு வந்து நம்ம ரிப்ளை கொடுக்க முடியல. ஸோ அதனால் நிப்பாட்டியாச்சு.
ஆமா,
அவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், என்றைக்குமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டிங், ட்ரேடிங், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்ன்றதுக்காக அன்ஹெல்த்தி ஃபுட்ஸு, அப்புறம் அதான் ரம்மி, இந்த மாதிரி இது இது எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம் தான் சொல்லியிருக்கோம்.
இது ரம்மீஸ், இது எதுவுமே பண்ண மாட்டோம்.
ஏன்னா நிறைய பெட் கேமு, நிறைய ட்ரே இது ட்ரேடிங்ஸ் ட்ரேடிங்க்கான இது, இந்த மாதிரி நிறையா இது நம்மளை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம எதையுமே நம்ம அது பண்ண மாட்டோம்.
ஆமா,
கொஞ்சம் விசாரித்து தான் பண்ணுவோம். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயமே நம்ம வெளிப்படுத்தினது. ஒரு ஹோட்டல் போகிறோம், சாப்பிட்றோம், நல்லா இருக்குன்னா நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ இதுதான் மக்களே. ஸோ Q and A video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறோம்.
வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்.
ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ungal Pandiyamma சேனலுக்கு. அப்பதான் வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். And we have Pongal celebration எல்லா லைன் அப் இருக்குங்க. வீடியோ வேற லெவல் வீடியோலாம், ஃபன் கண்டென்ட்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி எமோஷனலாக நிறைய கண்டென்ட்லாம் யோசிச்சு வச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து அசம்பிளிங் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து சரி ஓகே நான் என்னோட ரூம்லாம் இப்படிலாம் மேக் ஓவர் பண்ணுறேன், எல்லாத்தையும் நான் காமிக்கணுன்ற ஒரு ஒரு பிளான்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் பண்ணுறோம்.
Okay, bye bye.
பாய்.